நேர்மையான கைதாக savukku shankar கைது இருந்திருந்தா savukku shankar இந்நேரம் வந்து கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்கணும். நீதிமன்றத்தில் அவர் வந்து கொண்டு போய் நிறுத்தப்பட்டு அவர் இந்நேரம் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கணும். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. தேனியில இருந்து அவரை கைது செய்து கோயம்புத்தூருக்கு கிரைம் பிரான்ச் கூட்டிட்டு போறாங்க. savukku shankar அவர்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாயிருக்கு. காலில் வந்து காயப்பட்டு அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. சவுக்கு சங்கருக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தணும்னு முயற்சி செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிற கேள்வி எல்லாம் மக்களுக்கு எழுமா எழாதா?
மருத்துவம் பார்க்கறதுக்கு கூட ஏதாச்சும் பண்ணலாம்னு பயம் இருக்கு.
ஆஹ் மருத்துவம் பாக்குறேன்னு சொல்லி மருத்துவமனையில நீங்க அனுமதிச்சு அவருடைய உயிருக்கு ஆபத்தை வந்து உருவாக்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற சந்தேகம் பொதுமக்களுக்கு இன்றைக்கு ஏற்படுமா ஏற்படாதா?
நாம் தமிழர் கட்சி வந்து பயங்கரமா விமர்சிச்சாரு.
savukku shankar தனிப்பட்ட தாக்குதலை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது மிக கடுமையா வச்ச ஊடகவியலாளர்களே இவர் தான் முதலிடத்துல இருக்காரு. savukku shankar வெட்கப்பட, savukku shankar வந்து யோசிக்கிற அளவுக்கு நல்லதை வந்து அவர் செஞ்சாருங்க. அப்பவும் savukku shankar திருந்தாம நன்றி இல்லாம திரும்பவும் சீமானை வந்து கடுமையா விமர்சி.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு திரு களஞ்சியம் அவர்கள் சந்தித்து savukku shankar வந்து இன்றைக்கு வந்து கை கைதாயிருக்காரு, அது குறித்து பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நீண்ட காலமா வந்து இப்ப கடந்த ஒரு வாரமே savukku வந்து கைதாகிடுவாரு, savukku media முடக்கம் அப்படின்னு சொல்லி பல செய்திகள் வந்துச்சு. இன்னைக்கு வந்து savukku கைதாயிட்டாரு. இந்த கைதை வந்து நாம் தமிழர் கட்சியா களஞ்சியமா இந்த கைதை ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா?
இல்ல, இப்ப இந்த கைதோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் இன்னும் தலைமையோட வந்து பேசலை.
இல்லை, இந்த இந்த கைது சரியான தவறானதா?
ஆமாம், இல்லை, பொதுவாக வந்து ஊடகவியலாளர்களை வந்து கைது செய்கிறது அப்படிங்கிறது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட நிலைப்பாடு. அது எந்த இடத்த தளத்திலிருந்து அந்த முடிவுகளை கடந்த காலத்தில் எடுத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னை அவர்கள் எவ்வளவு விமர்சித்திருந்தாலும், தனிப்பட்ட முறையில் எவ்வளவு தாக்கி இருந்தாலும், தம்பி மாரிதாஸ் அவர்கள் கைது செய்யப்படும் போது அவருடைய கைதை வந்து வன்மையாக கண்டிச்சார் அண்ணன். அதே மாதிரி தான் தன்னை எவ்வளவு இழிவு செய்து ஊடக சமூக ஊடகங்களில் விமர்சித்திருந்தாலும் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக ஜனநாயக விரோதமாக savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அண்ணன் வந்து சவுக்கு சங்கரின் பக்கம் நின்று ஆதரவு தெரிவித்தார். ஆனால் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு இருக்குல்ல, ஐந்து பிரிவுகளில் வழக்கு அவர் மேலே போட்டிருக்காங்க. அந்த வழக்குகள் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதா? இந்த அரசு கைது செய்தது சரியா தவறா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள உருவாக்குற ஒரு வழக்கா இருக்கு. மதிப்புக்குரிய ஏடிஜிபி அருண் அவர்களை கடுமையா விமர்சிக்கிறார். யாரு? savukku shankar அவர்கள் விமர்சிக்கிறாங்க. அது அது அவருடைய உரிமை. அருண் வந்து தவறு செய்திருந்தால் அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு ஊடகவியலாளரா savukku shankar அவர்களுக்கு இருக்கு. அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அருண் அவர்களை குற்றம் சாட்டுவதற்கு தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிகிற பெண்கள் அனைவருமே குற்றவாளிகள் அப்படின்னு ஆக்குறது இருக்கு பாருங்க, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவதூறு, புரியுதுங்களா? பொதுவா வந்து ஒரு ஆணை குற்றம் சுமத்தணும், ஒரு ஆணை திட்டணும் அப்படின்னு சொன்னா அதை பெண்ணை சம்பந்தப்படுத்தி தான் அந்த ஆணை வந்து திட்டுறாங்க. இழிவு செய்யணும் அப்படின்னாவே பெண்ணை சம்பந்தப்படுத்துறாங்க. அந்த மாதிரி காவல்துறையில் பணி செய்கிற பெண்களை முன் வச்சு அருணை விமர்சித்ததை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து அவதூறு, இது வந்து தவறு. இதை நான் வந்து ஏற்கலை.
இல்லை, பொதுவா வந்து savukku shankar வந்து ஒரு நியாயத்துக்காக தான் குரல் கொடுப்பாரு. ஒரு நல்ல நல்ல விஷயத்துக்கு, ஒரு ஒரு மக்களுக்கு நடக்கிற அநியாயத்துக்கு எதிராக தான் குரல் கொடுப்பாரு.
நீங்க சொல்றது வந்து நான் முழுதும் ஏற்கிறேன் தம்பி. காரணம் என்னன்னா, savukku shankar என்று சொன்னாவே பொதுமக்கள் மனதில் இருக்கக்கூடிய பின்பம் என்ன அப்படின்னு கேட்டா, அவர் வந்து நியாயமா பேசக்கூடிய ஒருத்தர், நேர்மையா பேசக்கூடிய ஒரு ஆளு, அரசு செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுகிற ஒருத்தர், தைரியமா சுட்டி காட்டுற ஒரு ஆளு அப்படிங்கிற பேரு அவருக்கு இருக்கு. அவர் இதுவரைக்கும் அப்படி எதெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, டாஸ்மார்க் மதுபானத்தில் சயனைடு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை அவர் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் வந்து மதிப்புக்குரிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒரு குடிநீர் நிறுவனம் நடத்துறாங்க. ஸ்பிரிங் வாட்டர்ஸ் அப்படின்னு ஒன்று நடத்துறாங்க. அந்த ஸ்பிரிங் வாட்டர்ஸை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா துறைகள்லையும் அவங்க வந்து வாங்கி ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாங்க. எல்லா அரசு அரசு அதிகாரிகள், அரசு நிறுவனங்கள்ல எல்லாம் அந்த ஸ்பிரிங் வாட்டர்ஸ் தான் வந்து வைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை அவர் வந்து முன் வச்சார். அதுக்கப்புறம் வந்து savukku shankar வந்து அரசுக்கு, இந்த திமுக அரசுக்கு எதிராக முன் வச்ச ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் அவர்களின் அவர்களின் ஊடா அவர் ஏற்பாடு செஞ்சு அவருடைய மருமகன், முதலமைச்சரின் மருமகன் சபரீசன் அவர்கள் வெளிநாட்டுக்கு போனாரு, இங்கிலாந்துக்கு போனாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து செந்தில் பாலாஜியும் அமைச்சர் துரைமுருகன் இணைந்து ஒரு சுரங்கம் வச்சிருக்காங்க, ஒரு சட்டவிரோத சுரங்கம் நடத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. இது எல்லாத்தையும் தாண்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல தொடர்ச்சியா குற்றச்சாட்டுகளை முன் வச்சார். அவர் இந்த கார் பந்தயம் வச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டா முன் வச்சாரு. அப்புறம் வந்து ஜி ஸ்கொயர் பத்தி அங்க நடக்கக்கூடிய ஊழல்கள், அந்த ஜி ஸ்கொயரினுடைய அட்டூழியங்கள் குறித்தெல்லாம் தொடர்ச்சியா விமர்சனங்களை முன் வச்சாரு. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல நடந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தார். பெரிய அளவுல எப்படியெல்லாம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தியெல்லாம் அவர் வந்து வெளிக்கொண்டு வந்தாரு. காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் சட்ட விரோதமாக எப்படியான முறைகேடுகளை செஞ்சு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையா வந்து savukku shankar அவர்கள் பேசினாங்க. ஆஹ் இந்த ஆஹ் சுரங்க மாஃபியா மன்னன் கரிகாலன் இருக்கார்ல, அவரு குறித்து அவர் அவர் ஒரு மூணு பேரை கொலை செஞ்சிட்டாரு அப்படிங்கிறத குறித்தெல்லாம் ஆதாரமா பல விஷயங்களை தொடர்ந்து அதை வந்து முன் வச்சு பேசினாரு.
தொடர்ந்து தொடர்ந்து பேசு
அதுக்கப்புறம் அந்த காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய வாகனங்களை குடும்பங்களுடைய சொந்த வேலைகளுக்கு தொடர்ச்சியா பயன்படுத்துறாங்க, அது சட்டவிரோதமானது, அது எதிரானது, அது செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் காவல்துறை அதிகாரிகளுடைய பெயர்களெல்லாம் முன் வச்சு அவர் வந்து பேசினாரு. அப்புறம் வந்து மூத்த காவல்துறை அதிகாரிகள் தங்கள் வீடில் ப பணி செய்கிற காவலர்களை எவ்வளவு கொடூரமா நடத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வந்து வெளிப்படுத்தினாரு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து சென்னையிலிருந்து செயல்படும் பெங்களூரு குண்டு வெடிப்பு குற்றவாளிகளை கடுமையா வந்து விமர்சிச்சாரு. இப்படி வந்து தொடர்ச்சியா வந்து அவர் செஞ்சாரு தம்பி. ஜாஃபர் சாதிக்க முதல்வரை சந்திக்கிறதுக்கு டிஜிபி தான் ஏற்பாடு செஞ்சு அவர் தான் அனுமதிச்சாருங்கிற ஒரு பெரும் குற்றச்சாட்டை முன் வச்சார். ஜாஃபர் சாதிக் என்கிற ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரனை நீ வந்து விசாரிக்காம ஒரு டிஜிபி எப்படி வந்து அனுமதி வாங்கி கொடுத்து அவரை கொண்டு போய் அறிமுகப்படுத்தலாம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அப்புறம் வந்து ஸ்டாலின் அவர்களை தங்களுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டு இப்போ காவல்துறை அதிகாரிகள் எப்படி அரசாங்கத்தை நடத்துறாங்க, இந்த அரசாங்கமே காவல்துறை அதிகாரிகளால் நடத்தப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அப்புறம் அந்த மாநிலத்துல எந்த அளவுக்கு வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் வந்து அவர் வந்து பேசினார். இதுல இந்த அடிப்படையில அவர் பேசியதால் தான் மக்கள் அவர் ஒரு துணிச்சலான ஒரு ஒரு ஊடகவியலாளர், மக்கள் ஒரு நேர்மையான ஊடகவியலாளர்னு அவரை வந்து நம்பினாங்க. சரி, இது இதுல அவர் பேசினது எல்லாமே உண்மையா? அவர் பேசினது அனைத்துமே சரியானதா, குற்றச்சாட்டுகள் எல்லாமே சரியானதா அப்படின்னு கேட்டா, நீங்க சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா, அதுல ஒரு டயலாக் வரும்.
குற்றச்சாட்டு இது.
இது என்ன வருதுன்னா, நீ பொய் சொன்னா அதுல கொஞ்சம் உண்மை இருக்கணும், நீ உண்மை சொன்னா அதுல கொஞ்சம் பொய் இருக்கணும் அப்படின்னு ஒரு டயலாக் வரும். அது மாதிரிதான் இது, புரியுதுங்களா? savukku shankar அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அதுல கொஞ்சம் உண்மையும் இருக்கும், நிறைய கற்பனையும் இருக்கும், கட்டுக்கதையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போது திமுக அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஏனென்று சொன்னால், இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரினும் கெடும் நம்ம வள்ளுவன் சொல்லியிருக்கான். சோ அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைக்கிறார். அரசாங்கத்தை போலீஸ் அதிகாரிகள் நடத்துறாங்க, அரசாங்கத்தை வந்து ஒரு போதை பொருள் மன்னன் வந்து அவங்க குடும்பத்தோடு நெருங்கிய தொடர்புல இருக்காரு, சட்ட ஒழுங்கு பலமாறு தாறுமாற சீர்கெட்டு கிடக்குது அப்படிங்கிறதையெல்லாம் பேசுகிற போது அரசு நடவடிக்கை எடுக்கலைங்க. எப்ப நடவடிக்கை எடுக்குது அப்படிங்கிறத நீங்க கவனிங்க. அஞ்சு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து எப்ப savukku shankar கைது செய்யப்படுறார்? நேற்று இரவு நேற்று இரவு அதிகாலை மூன்று மணிக்கு தேனியில வச்சு கைது செய்யப்பட்டிருக்கார். இது போல இவ்வளவு விஷயங்களை அவர் பேசியிருக்கார். டாஸ்மார்க் பத்தி பேசியிருக்காரு, துரைமுருகனும் பாலாஜியும் வச்சிருக்கிற சுரங்கம் பத்தி பேசியிருக்கிறாரு, ஆஹ் துர்கா ஸ்டாலின் அவர்களை விமர்சிச்சிருக்காரு, உதயநிதி ஸ்டாலினை விமர்சிச்சிருக்காரு.
துர்கா ஸ்டாலின்
அப்பெல்லாம் அவர் கைது செய்யப்படலை. அவர் எப்ப கைது செய்யப்பட்டார் அப்படின்னு கேட்டா, அவர் அவதூறாக பெண்கள் மீது, அதுவும் காவல்துறையில் பணிபுரிகிற பெண்கள் மீது ஒரு அவதூறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிற போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், எஸ் வி சேகர் ஏன் அரெஸ்ட் வாரண்ட் கோர்ட் வந்து இஷ்யூ பண்ணுச்சு? கடுமையான நெருக்கடியை தமிழ் காவல்துறை கொடுத்துச்சு. ஊர் ஊரா தப்பிச்சு ஓடுனார் அவர். அவர் முன்ஜாமீன் வாங்கிக்கிட்டு பதுங்கி இருந்தார். என்ன காரணம்? என்ன காரணம்னா அவர் என்ன சொன்னாரு, பத்திரிக்கை துறையில் வேலை செய்கிற பெண்கள் உயர் பதவிகளுக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷனுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அந்த பத்திரிகை ஓனர்களை எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும், அப்பதான் வந்து அவங்க அந்த பதவிகளுக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு கருத்தை பொது வெளியில இதே மாதிரி ஒரு யூடியூப் சேனல்ல வந்து பேசினார். இது ஒரு மிக மோசமான அயோக்கியத்தனமான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி கருதுனதுனால தானே அவருக்கு பிடிவாரண்டு போட்டாங்க. எல்லாரும் இணைஞ்சு போய் அவர் வீட்டுக்கு முன்னாடி ஊடகவியலாளர்கள்லாம் திரண்டு கல்லை கொண்டு அவர் வீட்டை வந்து அடிச்சாங்க. எஸ் வி சேகரை எங்க சந்திச்சாலும் நாங்கள் செருப்பால் அடிப்போம்னு ஊடகத்துறையில் பணிபுரிகிற பெண்கள் எல்லாம் சொன்னாங்க. புரியுதுங்களா? இப்போ அதே குற்றச்சாட்டை savukku shankar இப்ப வச்சிருக்காரு. எப்படி வச்சிருக்காருன்னா, காவல்துறையில் பணிபுரிகிற பெண்கள் தங்களுடைய மேல் அதிகாரிகளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி savukku shankar சொல்றாரு. இது வந்து அப்ப இது மிக மோசமான கண்டிக்கத்தக்க ஒரு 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 அவதூறு இல்லையா? அந்த அவதூறு இது பெண் இனத்தை இழிவு செய்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லையா?
இப்ப என்னன்னா, இப்ப இவ்வளவு குற்றச்சாட்டு அவர் வச்சிருக்கார்ல, திமுக வச்சு, அப்ப அதுல கைது பண்ணா இவர் பேரு டேமேஜ் ஆகாது, இவரோட வளர்ச்சி அதிகரிக்கும், இல்ல வந்து வேற விஷயத்துல வந்து இன்னும் இன்னும் வளர்ந்து போவார் அப்படிங்கிறதுல, எப்ப இவர் இது மாதிரி லூஸ் டாக் விடுவாரோ அப்ப பார்த்து காத்திருந்து இந்த விஷயத்துல கைது.
ஆ ஆமா, அல்லது அதை தான் தம்பி, அதை தான் நானும் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, நீங்க இவ்வளவு ஒரு சமூக பொறுப்புள்ள சமூக அக்கறை உள்ள ஒரு ஆளா இருந்தா சமூகத்தின் ஒரு அங்கமா இருக்கிற பெண்கள் குறித்து நீங்கள் தவறா பேசலாமா? உங்களுக்கு நேரடியா ஏடிஜிபி அருண் அவர்கள் மீது உங்களுக்கு வந்து கோபம் இருக்கு, அல்லது அருண் அவர்கள் ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஆபீசர், அவர் வந்து மக்கள் விரோத செயலில் ஈடுபடுறாரு, அவர் வந்து சட்டத்தை மீ சட்ட ஒழுங்கு இல்லாமல் செயல்படுறாரு அப்படின்னு சொன்னா நீங்க அவரை நேரடியா குற்றச்சாட்டு அவர் மேல வைங்க. அரசு பீலா ராஜேஷ் அவர்களினுடைய கணவர் ராஜேஷ் அவர்கள், அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தானே, அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வைச்ச போது நீதிமன்றம் அவரை இப்ப தண்டிச்சிருக்கா இல்லையா? அப்ப அது போன்ற ஒரு குற்றச்சாட்டை தானே தம்பி savukku shankar அவர்கள் வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு ஒட்டுமொத்தமா காவல்துறையில் பணிபுரிகிற பெண்கள் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு இழிவான ஒரு ஸ்டேட்மெண்ட். அதுக்கு எப்படி நம்ம வந்து உறுதுணையா எப்படி நிக்க முடியும்? புரியுதுங்களா? இவ்வளவு இவ்வளவு தூரம் சமூக அக்கறையோடு பேசிக்கிட்டு வந்த savukku shankar அவர்கள் இந்த கான்சியஸ் அவருக்கு இல்லையா? பல பல செய்திகள்ல பல விஷயங்கள்ல அவர் இந்த மாதிரியான தவறான முடிவுகளை வந்து அவர் எடுப்பார்.
எந்த மாதிரி விஷயம்?
இப்ப ஸ்ரீமதி வழக்கு இருக்கு, அந்த வழக்குல அவர் வந்து உறுதியா ஒரு முடிவு எடுக்கிறார். புரியுதுங்களா? நக்கீரன் போன்ற பத்திரிகைகள் அது வந்து தற்கொலை இல்லை, அது சந்தேகத்துக்குரிய மரணம் அப்படின்னு சொல்லுகிற போது, ரொம்ப ஆணித்தரமா சொல்லுகிற போது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களுமே அது சந்தேகத்துக்குரிய மரணம் என்று அடிச்சு சொல்லும் போது savukku shankar அவர்கள் மட்டும் உடனே அந்த பள்ளிக்கூடத்துல போய் அந்த தாளாளர் ரவிக்குமார் அவர்களை அவங்க குடும்பத்துல எல்லாம் சந்திச்சு பேசிட்டு வந்து இல்ல அது தற்கொலை தான் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். அப்ப கடுமையா ஊடகத்துறையினர், கடுமையா ஊடகங்கள் அவரை விமர்சிச்சு, கடுமையா மக்களும் சவுக்கை வந்து கடுமையா வந்து விமர்சிச்சாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டை அவர் வந்து ஆதரிச்சு வந்து அவர் வந்து அவர் வந்து பேசினார்.
மக்களை பார்த்து சுடலை அப்படின்னாரு.
ஆமா, அதே மாதிரி சுவாதி கொலை வழக்குலையும் அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து மக்கள் மனநிலைக்கு எதிராக தான் இருந்துச்சுன்னு வைங்களேன். அப்போ இது போன்று வந்து இருக்கிற இந்த செயல்பாடுகள் தொடர்ச்சியா இருந்துகிட்டு தான் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஆனால் ஒரு ஊடகவியலாளனுடைய கடமை என்பது அரசை விமர்சிப்பது, அரசு எங்க தவறு செய்து அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து சுட்டி காட்டுறது ஒரு ஊடகவியலாளனுடைய கடமை. அதனாலதான் அந்த ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணா பத்திரிகையை வந்து வச்சிருக்காங்க. அதனால அவரை வந்து கைது செய்தது என்பது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தால், அது ஜனநாயக விரோத கைதாக இருந்தால் கடுமையா வந்து அதை கண்டிக்கத்தக்கது. ஆனால் savukku shankar அவர்கள் அவதூறா மிக கடுமையா இன்னைக்கு காவல்துறையில வேலை செய்யக்கூடிய பெண்கள் வந்து ஒரு கொடூரமான ஒரு ஒரு வாழ்க்கையை வந்து அவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கால் கடுக்க நிக்கணும். புரியுதுங்களா? மிக மிக அவசரம்னு ஒரு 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 திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்துல ஒரு பெண் காவலர் படுகிற துயரங்களை வந்து ஆஹ் மதிப்புக்குரிய தம்பி சுரேஷ் காமாட்சி வந்து பதிவு செய்திருந்தார். புரியுதுங்களா? அந்த படத்தை பார்த்த போது போது ரொம்ப மன அழுத்தம், மன வேதனை, மன வலி வந்து நமக்கு வந்து உருவாச்சு. காரணம் என்ன? ஒவ்வொரு பெண் காவலரும் ரோட்ல நிற்கும் போது நமக்கு வந்து ஒரு பரிதாபம் வந்து ஏற்படுது அவங்க மேல. எவ்வளவு நேரம் இந்த பெண் காவலர் நிக்க போறாங்க, அவங்க பர்சனலா வந்து ஆஹ் எவ்வளவு உபதைகளை தாங்கிக்கிட்டு அவங்க வந்து நிக்கிறாங்க அப்படிங்கிற கவலையெல்லாம் நமக்கு வந்து ஏற்படுது. அப்படி இருக்கும்போது பெண் காவலர்கள் மீது ஒட்டுமொத்தமாக குற்றச்சாட்டு வைத்ததை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்துல இன்னொன்னையும் நான் உங்களுக்கு வந்து பதிவு செய்ய விரும்புறேன். அது என்னன்னா, savukku shankar அவர்களை தண்டிக்க வேண்டும், savukku சங்கர்களுக்கு கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்த வேண்டும், savukku மீடியாவை இழுத்து மூட வேண்டும் என்பதற்காக savukku மீடியாவில் வேலை செய்கிறவர்கள் மீது நீங்க வந்து பொய்யான வழக்குகளை போட்டிருக்கீங்கல்ல, இதை நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம்.
வழக்கு, மிரட்டல்.
ஆமா, இதெல்லாம் செஞ்சிருக்கீங்களே, இதை வன்மையா கண்டிக்கிறோம். தம்பி லியோ யாரை லவ் பண்ணா திமுக அரசாங்கத்துக்கு என்ன? நான் கேட்கிறேன், காவல்துறைக்கு வேலை அதுவா? அந்த யாரை அவன் லவ் பண்றான்னு கண்டுபிடிச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன முரண்பாடு வந்த உடனே அதை பயன்படுத்தி அந்த பொண்ணோட வீட்டுக்காரங்கள்ட்ட எல்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த லியோ மேல வந்து வழக்கு போட்டு அந்த வழக்கை வந்து நேரடியா லியோவை வந்து நீங்க கைது செய்யாம நேரா அவங்க வீட்டுக்கு போலீஸ்காரர்கள் போய் அந்த ஊருக்குள்ள வந்து ஒரு பெரிய இதை லியோ என்னமோ பெரிய தேச விரோத குற்றம் செஞ்சிட்டது மாதிரி ஒரு பெரிய இதை வந்து உருவாக்கி அச்சத்தை ஏற்படுத்துறதுக்கு பாருங்க, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது காவல்துறையோட வேலையே கிடையாது. இது வந்து திமுக அரசாங்கம் செய்கிற ஒரு மிக மோசமான சட்ட விரோதமான ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடு. இதை நாம வன்மையா கண்டிக்கிறோம். அதே மாதிரி கார்த்திக் கோவிந்தராஜன் ஒரு ஒரு படிக்கும் போதுங்க ஆஹ் லா கல்லூரியில கோல்டு மெடலிஸ்டுங்க அந்த பையன்.
அவன் படிக்கும் போதே ஒரு ஊடகத்துல வேலை செய்யறான். அவன் மேல இல்லாத ஒரு ஒரு அவதூறு வழக்கை நீங்க போடுறீங்க. அவன் வந்து மூணு லட்சம் ரூபா வந்து பணம் கேட்டான், அவன் வந்து செக்ரட்டரியேட்ல ஒரு வேலை வாங்கி தர்றதுக்கு, ஆஹ் அது வந்து ஒரு லட்சம் ரூபா கேட்டு மிரட்டினான் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை அவன் மேல போட்டு அவனை இங்க வந்து ஒரு பெரும் போலீஸ் படை வந்து அவனை கைது செஞ்சு அவனை வந்து வாகனத்துல இங்கிருந்து கூட்டிகிட்டு அவன் ஊருக்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கொண்டுட்டு போய் அவங்க ஊர்ல ஒரு பெரிய இதை அவன் ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி அவனை நடத்தி, இப்ப அவன் என்ன சொல்றான்னா, என் மேல அவதூறு வழக்கு, நான் வந்து பணம் கேட்டு மிரட்டினேன்னு என் மேல வழக்கு தொடுத்திருக்கவங்களையே யாருன்னு தெரியல எனக்கு, நான் ஒரு தடவை கூட அவங்கள பார்த்ததே கிடையாதுன்னு அந்த தம்பி வந்து கதறான்.
பணம் கேட்டாங்க.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப, அதாவது என்னன்னா, பழிவாங்குதலின் ஒரு மோசமான, மக்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாத பழிவாங்குதல் செயல்பாடா இருக்கு. அதே மாதிரி முத்தளிப்பை வந்து தவறா வந்து பயன்படுத்துறது, மிரட்டி கீழ்படியை வச்சு savukku மீடியாவில் இருக்கிற ரகசியங்களை அவர் மூலமா வந்து கேட்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மூன்றாம் தரமான ஒரு செயல்பாடா இருக்கு. ஒரு ஊடகவியலாளனை உங்களை விமர்சித்தான் அப்படிங்கிறதுக்காக அப்ப உங்க உங்களுடைய விமர்சனத்தை மறு ஆய்வு செய்ய மாட்டீங்களா? நான் கேட்கிறேன். ஜாஃபர் சாதிக்கு வந்து உங்க மருமகனோட மருமகன் வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு அவன் ஏற்பாடு பண்ணி கொடுத்தான், இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்லாம் இங்கிலாந்துக்கு போறதுக்கு அவன் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ஆஹ் முன்வைக்கிறாரு savukku shankar. அது இல்லையா? அவங்க எல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வரலையா? ஜாஃபர் சாதிக்கு வந்து போதை மருந்து கடத்தல் மன்னன் இல்லையா? நான் கேட்கிறேன். அப்போ எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து மறுத்துற முடியாது. savukku shankar அவர்கள் தவறுதலாக ஏடிஜிபி அருணை விமர்சிக்கிறதுக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை தப்பா பேசிட்டாருங்கிறது தானே இப்ப வந்து குற்றச்சாட்டு. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால ஒரு ஊடகவியலாளனை அவங்கிட்ட வேலை செய்கிற ஆட்கள் மீதும் அவதூறு வழக்குகளை போட்டு அந்த savukku மீடியாவை நீங்க வந்து மூடிடுறது அப்படிங்கிறது வந்து ஆஹ் தவறு. அதை நாங்க வந்து வன்மையா வந்து கண்டிக்கிறேன். நான் வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன்.
அதே போல வந்து இந்த சின்னம் பிரச்சனை வந்தப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பயங்கரமா விமர்சிச்சாரு.
தம்பி, savukku shankar நாம் தமிழர் கட்சியை இன்னைக்கு நேத்து இல்லை, தனிப்பட்ட தாக்குதலை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது மிக கடுமையா வச்ச ஊடகவியலாளர்களே இவர் தான் முதலிடத்துல இருக்காரு. புரியுதுங்களா? மிக மோசமா வந்து விமர்சித்தவர். அப்படி மிக மோசமா savukku shankar அண்ணன் செந்தமிழன் சீமானை விமர்சித்த பிறகுதான் அண்ணன் அவர் கைது செய்யப்பட்ட போது அண்ணன் கடுமையா வந்து ஆதரவு கொடுத்தார். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் டெய்லி மனு போட்டு அவரை போய் ஜெயில போய் பார்த்தாங்க. புரியுதா? அவர் வந்து வெளியில வந்து கோர்ட்டுக்கு வரும்போது, மதுரை கோர்ட்டுக்கு வரும்போது ஐம்பது பேர் நூறு பேர் அவருக்கு ஆதரவா கோர்ட்டு வாசல்ல நின்னது வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் நின்னாங்க. சிறையை விட்டு வெளியில வந்த பிறகு அவரை நேரடியா அழைத்து வீட்டுல வந்து அவரை உபசரித்து அவருக்கு நேரடி ஆதரவு தெரிவித்தவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். நான் வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து சும்மா விட மாட்டேன், உதயநிதி ஸ்டாலினா தேர்தலில் நான் தோற்கடிப்பேன், அவனை எதிர்த்து நான் வந்து நிற்பேன் அப்படின்னு savukku shankar சொன்ன போது அண்ணன் செந்தமிழன் சீமான், தம்பி savukku shankar உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து நின்றால் அங்கே என்னுடைய வேட்பாளரை போடாமல் நான் முழு ஆதரவு கொடுப்பேன் அப்படின்லாம் வந்து அவர் வந்து சொன்னார். ஆனா savukku shankar என்ன பண்ணாரு? இந்த சின்ன மேட்டர்ல என்ன ஒரு நக்கல் சிரிப்பு, ஒரு நையாண்டி சிரிப்பு, எவ்வளவு ஒரு கேவலமான சிரிப்பு, என்ன உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம அவ்வளவு இழிவுபடுத்தி நீங்க வந்து பேசுனீங்கல்ல. அவ்வளவு நீங்கள் பேசியிருந்தாலும் இன்றைக்கு உங்களுடைய கைது என்பது உண்மையாகவே ஜனநாயக விரோத கைதாக இருந்தால், உண்மையாகவே கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான கைதாக இருந்தால் அண்ணன் செந்தமிழன் சீமான் சவுக்கு சங்கரை ஆதரிக்கத்தான் செய்வார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கதான் சவுக்கு சங்கரினுடைய அந்த மனநிலைக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமானினுடைய உயர்ந்த பண்புக்கும் வித்தியாசம் இருக்கு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். அப்படித்தான் savukku shankar நாண, savukku shankar வெட்கப்பட, savukku shankar வந்து யோசிக்கிற அளவுக்கு நல்லதை வந்து அவர் செஞ்சாருங்க. அப்பவும் savukku shankar திருந்தாம, நன்றி இல்லாம திரும்பவும் சீமானை வந்து கடுமையா விமர்சிச்சார். புரியுதுங்களா? எந்த தப்புமே செய்யாத சீமான மிக மோசமா விமர்சிச்சதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியை அதனுடைய திட்டமிட்ட அந்த சின்னத்தை பிடிங்கிறனுங்கிற அண்ணாமலையினுடைய திட்டமிட்ட அந்த செயல்பாட்டை savukku shankar ஆதரித்தார். புரியுதுங்களா உங்களுக்கு? நீ யாரு? நீ முதல்ல போ. ஒரு பக்கம் திமுக விமர்சிக்கிற, ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியை உனக்கு விமர்சிக்கிறதுக்கு ஏன் உன்னால முடியல? நான் கேட்கிறேன். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களை போய் ஏன் பாக்குற? இவ்வளவு விமர்சிக்கிறல்ல, அப்ப எதுக்கு போய் பார்த்த?
இல்ல டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா அவர் வந்து?
இல்ல, நான் அந்த கேள்வியை நான் கேட்கிறேன் savukku shankar, நீ யாரு? நீ ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல நீ நிக்கணும். நீ ஒரு பக்கம் ஆஹ் சீமான கடுமையா விமர்சிக்கிற, இவ்வளவு ஆஹ் நுட்பமா வந்து எல்லா இடத்துலயும் ஆள் வச்சு எல்லாத்தையும் ஆய்வு செய்யறேன்னு நீங்க சொல்றீங்க இல்லைங்க அப்படின்னு சொன்னா, சீமான் அவர்களுடைய சின்னம் பறிக்கப்பட்டது நேர்மையானதா? நான் கேட்கிறேன். ஆமா, மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய பானை சின்னத்தை தர முடியாதுன்னு கடைசி வரைக்கும் இழுத்தடிச்சாங்களே, அது ஏன் நேர்மையானதா? ஐயா வைகோ அவர்களுக்கு வந்து நான் ரெண்டு இடத்துல போட்டிட்டாதான் உனக்கு சின்னம் தருவேன்னு சொல்லி அவரை இழிவு செஞ்சாங்களே, அது வந்து நேர்மையானதா? இப்போ இதையெல்லாம் வந்து பேசுவதற்கு ஒரு கூர்மதி அவருக்கு கிடையாது. ஒரு ஆய்வு கண்ணோட்டம் வந்து தப்பு தப்பா இருக்கு பல இடங்கள்ல.
அதை நான் வந்து கடுமையா வந்து விமர்சிக்கிறேன். savukku shankar அவர்கள் போன்ற ஊடகவியலாளர்களை இது போன்ற நெருக்கடிகள் கொடுத்து அவரை கைது செஞ்சது. அதுலயும் இப்ப வந்து என்ன ஒரு பெரிய அதிர்ச்சி தர தகவலா இருக்குன்னா, தேனியில இருந்து அவரை கைது செய்து கோயம்புத்தூருக்கு கிரைம் பிரான்ச்சு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது ஒரு பெரிய வாகன விபத்து நடந்திருக்கு. savukku shankar அவர்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாயிருக்கு. அதுல savukku shankar அவர்களுக்கு காலில் வந்து காயப்பட்டு அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயத்தை வந்து நமக்கு உருவாக்குது. புரியுதுங்களா? இந்த விபத்து உண்மையாகவே விபத்தா இல்ல திட்டமிடப்பட்ட விபத்தா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து நமக்கு ஏற்படுது. ஒரு ஊடகவியலாளன் அவன் அவதூறாக பேசியிருந்தாலும் கூட, அவன் சட்ட விரோதமாக அவன் பேசியிருந்தாலும் கூட, அவனை வந்து நீங்க சட்டப்படி அவனை வந்து நீங்க தண்டனை கொடுங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதற்காக சட்ட விரோதமான செயல்களை நீங்க ஈடுபடுத்தாதீங்க. இப்ப வரைக்கும் அவர் கைது செஞ்சு எங்க வச்சிருக்காருன்னு தெரியல. சரி, அவரை கைது செய்திகளை கைது செஞ்சு நேரடியா கொண்டு போய் ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி வந்து அவரை வந்து ஒப்படைச்சிங்களான்னு கேட்டா இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை என்ன செஞ்சிருக்காங்கிறது தெரியல. இதெல்லாம் ரொம்ப தவறானது. இது வந்து இன்னைக்கு மக்களால் அறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளனை நீங்க கொண்டு வச்சு துன்புறுத்துறதோ அல்லது அடிப்பதோ அல்லது வந்து அவரை வந்து சட்ட விரோதமா அடைச்சு வைக்கிறதோ ஏற்புடையது அல்ல. இது வந்து அரசு மிக மோசமான ஒரு பாசிச குணத்தை அது காட்டும். ஊடகவியலாளர்களை ஒடுக்க நினைக்கிறதே வந்து பாசிச பண்புங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? savukku மீடியால வேலை செய்யறவங்க மேல அவதூறா நீங்க வந்து வழக்குகள் போடுறீங்க அப்படின்னு சொன்னா அது தூய்மையான ஒரு பாசிச செயல்பாடு, அது ஒரு பாசிச குணம். இதைத்தான் வந்து இந்தியா முழுசும் வந்து பாரதிய ஜனதா கட்சி பிரயோகப்படுத்துது, ஊடகங்களை ஒடுக்குது. அதைத்தான் நீங்களும் செய்றீங்க. என்ன செய்றீங்க? ஊடகங்களுக்கு காசு கொடுத்து அவர்களை அழைத்து தேநீர் விருந்து கொடுத்து உங்கள் நட்பு வட்டத்துல கொஞ்சம் பேரை வச்சுக்கிறீங்க. உங்களுடைய நட்பு வட்டத்துக்கு வராத, நீங்கள் செய்யற அயோக்கியத்தனங்களை ஏற்காத, உங்களை கடுமையாக விமர்சிக்கிற ஊடகங்களை நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் மிரட்டி ஒடுக்க நினைப்பது ஏற்புடையதல்ல. இது பாசிச சிந்தனை. இந்த பாசிச செயல்பாட்டில் இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியில வரணும். திராவிட மாடல் அரசு தான் புத்திய மாத்திக்கணும். நீங்க நேர்மையான கைதாக savukku shankar கைது இருந்திருந்தா savukku shankar இந்நேரம் வந்து கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்கணும். நீதிமன்றத்தில் அவர் வந்து கொண்டு போய் நிறுத்தப்பட்டு அவர் இந்நேரம் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கணும். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆகவே இது வந்து அரசினுடைய நேர்மையான செயல்பாடு கிடையாது. காவல்துறையினுடைய பழிவாங்குதல் போல வந்து இருக்கு. சட்டம் அதன் கடமையை செய்யுதுன்னு மக்கள் நம்புறாங்க. ஆனால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்காம காவல்துறை ஒரு பழிவாங்குதல் நடவடிக்கையை முன்னெடுக்குது. ஒரு ஒரு செயற்கையான விபத்தை உருவாக்கி இருக்குமோ, அந்த அந்த விபத்தின் விபத்தை முன் வச்சு சவுக்கு சங்கருக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தணும்னு முயற்சி செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிற கேள்வி எல்லாம் மக்களுக்கு எழுமா எழாதா? இன்னைக்கு ஊடகங்களுக்கு அந்த கேள்வி வருமா வராதா?
மருத்துவம் பார்க்கறதுல கூட ஏதாச்சும் பண்ணலாம்னு
மருத்துவம் பாக்குறேன்னு சொல்லி மருத்துவமனையில நீங்க அனுமதிச்சு அவருடைய உயிருக்கு ஆபத்தை வந்து உருவாக்கி உருவாக்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற சந்தேகம் பொதுமக்களுக்கு இன்றைக்கு ஏற்படுமா ஏற்படாதா? அதனால ஊடகம் உங்களுக்கு வந்து எதிரா செயல்படுது அப்படிங்கிறதுக்காக அந்த ஊடகத்தை முன்னின்று நடத்துகிற அந்த ஊடகவியலாளனை நீங்க வந்து சட்டத்துக்கு விரோதமா தண்டிக்க நினைக்கிறது பெரும் குற்றம். அதை அரசு செய்யக்கூடாது. savukku shankar அவதூறா பேசியிருக்காரு, savukku shankar மீது குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதன் மீது சட்டப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுங்க. அவரை கைது செய்திருக்கக்கூடிய கோயம்புத்தூர் கிரைம் பிரான்ச் என்ன செய்யணும்னா உடனடியாக அவரை கொண்டு போய் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி அவரை வந்து நிறுத்தி அவரை வந்து சிறையில் அடைக்கிறது தான் சட்டப்படியான நடவடிக்கையை ஒழிய, விசாரணை என்கிற பெயரில் நீங்க எங்க வச்சிருக்கீங்கன்னே தெரியாம வச்சுக்கிட்டு அவரை துன்புறுத்துறது ஏற்புடையது அல்ல. அதை நான் வந்து வன்மையா வந்து கண்டிக்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் தம்பி.